சீமான் இருக்கார்ல, அவர் வந்து அன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி என் தம்பியை நான் தான் வர சொன்னேன், என் தம்பிக்கு வந்து நான் ஆதரவு தெரிவிப்பேங்கனாரு. நாங்க உங்களை ஆதரவு கேட்டோமா? உங்களை அண்ணனா ஃபர்ஸ்ட் நாங்க ஏத்துக்கிட்டோமா? உன்னைய நம்பிதான் நான் ஐம்பத்தி ஆறு பேர்த்த நான் இழுத்துட்டு போய் ஓட்டு போட வச்சேன் மைக்கு சின்னத்துல. அன்னைக்கு எங்க தலைவர் வந்து மைக்கு சின்னம் தான் அறிவிச்சாரு, ஆதரவு தெரிவிக்கல. ஒரு இசை வெளியீட்டுலால மைக்க கொடுத்துட்டாரு. அந்த மைக்கில சாம்பியன் எடுக்கவா கையில தூக்க எல்லாம் பதறிட்டான். உன்னை யாரையும் கேட்டானா? எங்களை அந்த ஏமாத்தி vijay ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு இன்னைக்கு வந்து அனில் குஞ்சாங்கிற என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற. நேற்று வந்து ஒரு எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய தலைவர், அண்ணா எவ்வளவு பெரிய தலைவர், ரெண்டு சனியனு சேர்ந்து ஒரு சனியனாகி சனிக்கிழமை வருதான். அதுல ஒரு அரசியல் தலைவரா? இந்த வந்து நாங்க வந்து அண்ணன் தம்பி போன ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேட்டி கொடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அண்ணனு அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறீங்கன்னு கேக்குறாரு. அப்ப என்ன சொல்றாரு, நாங்க வந்து தம்பியை எதிர்க்கல, கொள்கையை திருத்த சொல்லிக்கிறேன். அப்புறம் நீ கட்சி ஆரம்பிச்சா, vijay எதிர்க்கவா நீ கட்சி ஆரம்பிச்சா, வேணா நீ நாம் தமிழர் கட்சியை கலைச்சிட்டு நாங்க கொள்கை பரப்பு செயலாளர் தமிழ்நாட்டு ஃபுல்லா வாங்கிக்கோங்க, நாங்க இந்த இந்த கொள்கையை திருத்தி தருவோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு கொள்கை கட்சியில இருக்க கொள்கையில திருத்த. உன்னை அவன் கொள்கையை திருத்த சொன்னானா? அன்னைக்கு தான் திராவிடத்துக்கும் தமிழருக்கான போர், இன்னைக்கு வந்து ரசிகர்களுக்கும் கொள்கை கூட்டம் தான் போர். நீ எங்க இருந்து வந்த? எத்தனை படம் டைரக்ட் பண்ணிருக்க? எத்தனை படத்துல நடிச்சிருக்க? உன்னை வர நடிகர்னு சித்தரிக்கிறோமா? இல்ல நாங்க உங்களை பத்தி எதுவும் பேசுறோமா? போற பக்கத்துல அனில் அவ எங்க பேச்சாருதா அடுத்த எல்லாம் மைக்கா எடுத்து பேசுற அனில் குஞ்சா அனில் குஞ்சா. இந்த அனிலை வச்சுதான் நீ எட்டரை சதவீதம் ஓட்டு வாங்கின, அதை மறந்துடாதீங்க என்னைக்கும். நாங்களை ஒது எதிர்க்கிறது நாங்க நோக்கமே கிடையாது. நாங்க பட்டே மக்கள் பணி செய்யறதுக்கே எங்க தளபதியை கொண்டு வரோம். உனக்கு ஓட்டு வருதா வரலையா, உனக்கான மக்கள் பணி இருக்குல்ல, நீ அதை பத்தி பேச வேண்டியதானே, எதுக்கு தளபதியை பத்தி பேசணும்? அவர் என்னவா பண்ணிட்டு போறாரு? சனிக்கிழமை வர்றாரு, ஞாயிற்றுக்கிழமை வர்றாரு, என்னமா வர்றாரு? எங்களை பார்க்க வர்றாரு. நாங்க இளைஞர் படை இருக்கோம் அவருக்கு பின்னாடி, நாங்க தான் அவருக்கு ஓட்டு போட போறோம், நாங்க தான் ஜெயிக்க வைக்க போறோம். உனக்கு என்ன பிரச்சனை? உனி உங்க மக்களை தட்டிட்டு போன ஒரு இது வரைக்கும் நாங்க விக்கிரவாண்டி மதுரை மாநாட்டுக்குள்ள நூறு கேபினாச்சும் போட்டிருப்பாங்க. ஒரு கேபின்ல ஐயாயிரம் பேச்சேன். நீ இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கா? ஒரு கூட்டம் போட்டாலே ஐயாயிரம் பேத்துக்கு மேல கூட்டம் வராதுன்னா அவர் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டுங்கிறாரு. நாங்க வெறும் ஒரு மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் பேர் கூடியிருக்கான், எத்தனை லட்சம் பேர் ஓட்டு வருவான்? ஜெயிக்கிற ஜெயிக்கல அடுத்த விஷயம். எங்க தளபதிக்காக கூட நிப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதி பின்னாடி தான் நிப்பான். அதுக்கு பின்னாடி வாழ் நாங்க வாழ்வா சாவா, எங்க இளைஞர் படை எல்லாமே எங்க தளபதி பின்னாடி தான்.